Hi friends, welcome to Bhakkiya lifestyle. நம்ம சேனல் பார்க்க வர எல்லாருக்கும் my Hartley welcome. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் வித்யா?
ம், மூஞ்சிக்கு போடுறது.
மூஞ்சிக்கு என்ன போட போறோம்?
Face pack.
Face பேக்கா. இப்ப ரொம்ப நாளா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற நெய் வச்சு செய்யற ஒரு மாய்ஸ்டர் கிரீம் அதான் நம்ம ரெடி பண்ண போறோம். ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் என்கிட்ட கமெண்ட் பண்ணிருந்தீங்க ஒரு நாலஞ்சு பேரு, சிஸ்டர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க அந்த நெய் வச்சு அந்த கிரீம் வந்து ரெடி பண்ணி பாருங்க சோ அப்படின்ட்டு. சோ அதை நம்ம ட்ரை பண்ணாம எப்படி விட முடியும்? கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் சாரி. சோ இப்போ நம்ம வந்து இந்த கிரீமை ரெடி பண்ண போறோம். ஆ இருநூறு எம்எல் இருக்கு. இந்த நெய்யை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம். சரி வாங்க, இது எப்படி வருதுன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் டைமே நான் கொஞ்சம் ஈஸியா ட்ரை பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் எப்படி ட்ரை பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. ம் இந்தியா ஊத்துங்க. பாருங்க பழக்கம், அதை ஓபன் பண்ணிட்டாங்க. ஊத்துங்க ஊத்துங்க, ஊத்துங்க. எல்லா நெய்யும் ஊத்திடலாம். கம கம கமன் வாசனையா இருக்கு, அடி தூள் வாசனை. கொஞ்சம் கூட உன்னோட அதனால எல்லாத்தையும் தட்டி விட்டுருக்கேன். வரேன், கிளீனா இல்லை ஏன்பா இல்ல டீ கொஞ்சம் தண்ணி விடணும், தண்ணி விடணும். தண்ணி கொஞ்சமா விட்டுக்கலாம். இப்ப இதை நம்ம அரைச்சிடலாம். ஓகே, வாவ், ஃபர்ஸ்ட் டைம்ல கிரீமியா வந்துருச்சு. ஆனா தண்ணியே இல்லையே இதுல. சரி இன்னொரு டைம் அரைக்கலாம். தண்ணி ஊத்த போறீங்களா? சரி ஊத்துங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போதும். என்னப்பா தண்ணியே வரல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துவோம். தண்ணி தண்ணி ஊத்தணும்னா கிரீமும் தண்ணியும் தனியா மிதக்குது தெரியுதா? வலிச்சு போடு, அதுல வலிச்சு போட்டுட்டியா? உண்மையில சொல்றேன், மிக்சியில அரைச்சு ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. நாங்க தண்ணி ஊத்துற தண்ணியில எங்க போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. இங்க பாருங்க, வெறும் தான் இருக்குது. ஜூஸ் போட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுல தான் இருக்குது.
கொல கொலன்னு
குழ குழன்ட்டு. சரி இன்னொரு தடவை இப்ப தண்ணியில ஊத்த வேணாம் வித்யா, இருக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு பார்ப்போம்.
வெளுத்து அப்படியே மாறி அடிச்சுருவோம்.
ஆஹ் அப்புறம் வீடு ஃபுல்லாயிரும்.
நாங்க ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசிக்கிட்டோம், வந்திருக்குமா வந்திருக்காதா? இருடி இருடி இருடி, இல்ல சுத்தமா தண்ணியே வரல.
பீனட் மாதிரி வந்துருக்குது.
ஏம்மா இப்பயாவது இந்த கிரீம் வந்திருக்கான்னு பாத்துருவோம். வாவ், தண்ணியே காணோம். எனக்கு ஆக்சுவலா தெரியல தண்ணிலாம் மிக்சி குடிச்சிருச்சா இல்ல எங்க போச்சுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. யா உண்மையா சொல்லு, மிக்சில எங்கேயாச்சும் ஓட்டை கிட்ட வச்சிருக்கியா? பஸ் இந்த கிரீமே ரொம்ப லிக்விடியா இருக்கு. சோ கிட்ட கொண்டு வாங்கல அந்த கேமராவை. எதனால இப்படி இந்த கிரீம் ஆச்சுன்னு தெரியல.
New life
சுத்தமா சொல்றேன், கொஞ்சம் கூட தண்ணியே வரல.
face pack
சொதப்பிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட அந்த கிரீமி பதத்துக்கே வரல. இருக்க இருக்க இது நெய்யா மாறிடும்னு நினைக்கிறேன். I think எப்படின்னா இங்க பாருங்களேன், கொஞ்சமா நேரம் ஆக ஆக அது வந்து இலகிட்டே போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்த்தலாம் இது என்ன மாதிரி ஆகுதுன்ட்டு. இந்த நெய்யோட ரேட் எவ்வளோன்னு கூட தெரியல. எங்க அம்மா வந்தாங்க, என்னை பிச்சு கொடுக்க போறாங்க.
face pack.
நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். இன்னைக்கு எங்க அம்மா எனக்கு கத்தம் கத்தம் தான். இந்த ட்ரெண்டிங்ல போற இந்த நெய்யை செய்யறேன்னு சொல்லி நெய்யை என்ன ஆக்கி வச்சிருக்கேன், நெய் ஜூஸ் ஆக்கி வச்சிருக்கேன். சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த க்ரீம் கன்சிஸ்டன்சில இருந்தது, அது அப்படியே சேஞ்ச் ஆகி டோட்டலி சேஞ்ச் ஆகி பாத்தீங்கன்னா ஜூஸ் மாதிரி ஆயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது நெய்யாவே மாறிடும். ஸோ அது வரைக்கும் அப்படியே லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஹீட்டா இருக்குதுங்க, செம்ம ஹீட்டா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமே நான் உங்க இப்படி பண்ணியிருக்கோம். ஏன் ஆக போதோ பெருமாளே. அவ்வளவுதான், மாறிடுச்சு, சுத்தமா மாறிடுச்சு. தண்ணி வந்து நான் கொஞ்சம் தான் தண்ணி சேர்த்தேன். இந்த செம்புல இவ்வளவு தண்ணி எடுத்துட்டு வந்தேன், இவ்வளவுதான் தண்ணி சேர்த்திருப்பேன். இவ்வளவு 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 தண்ணி எடுத்துட்டு வந்தேன்,
அக்கா, அதோட பேர் என்னது?
இவ்வளவுதான் தண்ணி எடுத்துட்டு வந்தேன். இவ்வளவு தண்ணி சேர்த்திருப்பேன், இவ்வளவுதான் தண்ணி சேர்த்திருப்பேன். அந்த தண்ணிக்கே இதோடைய அழகு இந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையை சொல்லுங்க, மிக்சியில ஒழுங்கா வருமா வராதா? எங்களுக்கு சுத்தமா வரல. இது ஜூஸா மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல வேற மாதிரி ஆக போகுது இல்ல வித்யா? சோ சுத்தமா சொதப்பிடுச்சின்னு நினைக்கிறேன். திருப்பி அரைச்சு காட்டுறேன் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. ஏன்னா தண்ணி இதுல சுத்தமா வரலங்க. இப்படியே திருப்பி அரைக்கலாம். அரைச்சோன்னா திருப்பியும் இது கிரீமா மாறும். மாறிய விட திருப்பியும் இது சூடு ஆறின விட மறுபடியும் பாத்தீங்கன்னா இதோடைய கன்சிஸ்டன்ஸ் அப்படியே லிக்விடா மாறப்போகுது. அதுதான் இப்ப நடக்க போகுது. அதுதான் இப்ப நான் திருப்பி அரைக்கிறேன். ம் இப்ப பாத்தீங்கன்னா இது கிரீமியா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இது திருப்பியும் நெய்யா மாறுதா இல்ல ஜூஸா மாறுதான்னு தெரியாது, மாறிடும். காட்டுறேன், இதோ பாருங்க எப்படி இருக்கு. ஆனா இதுல இருந்து நான் இவ்வளவு நேரம் அடிச்சதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட எடுக்கல. இந்த ஸ்பாஞ்சில இந்த தண்ணி தான் சுத்தமா இந்த பிளான்ட் சொதப்பிருச்சு. இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட உதவாங்க போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது குடிக்கவும் முடியாது. சரி ஜஸ்ட் கையில தான் அப்ளை பண்ணி பார்க்கலாம்.
இருங்க, ஒரு பவுல்ல ஊத்தி காட்டுறேன், அப்பதான் தெரியும். உண்மையை சொல்லுங்க, இதுல வருமா வராதா எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்க. இங்க பாருங்க, நெய் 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 எங்க, கிரீம் எங்க? நெய்யும் கிரீமும் காணாம போய் இது ஒரு மாதிரி முட்டையை கலக்கி முட்டையோட மஞ்சத்தாளை மட்டும் கலக்கி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு நான் நெய்யே எடுத்து கையில தேய்ச்சிட்டு போயிருப்பேனே. அழகா நெய்யை நான் வந்து ஒரு சேலஞ்ச் போட்டேன், இன்டெக்டா நெய் சாப்பிட்றதுலயே ஒரு ஷைனிங் லுக் இருக்குட்டு. இன்னுமே நான் சாப்பிட்டு தான் இருக்கேன். என் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஷைனிங் லுக் இன்னுமே மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரீம் இந்த மாதிரி ஒரு க்ரீமை வச்சு நம்ம பண்ணணும் நமக்கு அவசியமா? நோ, சிம்பிளா இருக்கதா இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேற எப்படி ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. அதாச்சும் ஒழுங்கா வருமான்னு கரெக்டா சொல்லுங்க. இந்த நிலைமையாச்சு எங்க அம்மா என்னை கண்டிப்பா அடி வைப்பாங்க, அது தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை தேய்ச்சி பார்த்தலாமே லைட்டா. இது எங்க இருந்தா நம்ம மூஞ்சில தேய்க்கிறது? ஜஸ்ட் ஃபார் கையில அதை தேய்க்கலாம் அப்படின்னு தேய்க்கிறேன். இது ஒரு ஆயிலியா தாங்க இருக்குது. ஒரு மாய்ஸ்டர் தேய்ச்சி ஆயில் பண்ணோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ, ஸோ அந்த மாதிரி ஒரு மாய்ஸ்டர் ஆயிலியா தான் இருக்கு. ஸோ நம்ம ஃபேஸ்ல வந்து ஒரு சைடு வந்து இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். க்ரீமெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் பாருங்க லிக்விடா இருக்கு. எஸ், நல்லா இருக்குங்க. ஒரு எண்ணெய் தேய்ச்சி ஆயில் குளியல் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் நினைக்கிறேன். I think ஆ ஓடிட்டா. இது என்னுடைய நேச்சுரல்ஸ், எந்த ஒரு க்ரீமுமே நான் யூஸ் பண்ணல. ஸோ லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏதாச்சும் க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்காதீங்க, க்ரீம்லாம் யூஸ் பண்ணல. அந்த நெய் குடிச்ச அந்த ஷைனிங் லுக் தான் இது. இது நம்ம இப்போ வந்து நம்மளே ஒரு மஞ்சத்தாளை கலக்கி வச்ச மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிற நெய் தான். ஸோ அதெல்லாம் இங்கே நான் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். ஸோ ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஓகே, எது நல்லா இருக்குன்னு பார்த்து ஒரு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ட்ரை பண்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு தடவை யோசிச்சு கொஞ்சமான இண்டெக்ட்ல கொஞ்சமான குவாலிட்டியா எடுத்து செய்யுமா, இவங்கள மாதிரி இம்மா வச்சு செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிடுங்க. ஸோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் என்ன ட்ரை பண்ணலான்னு ஐடியா கொடுங்க, அதாச்சும் ஒழுங்கா வருமானு பார்த்துடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். இந்த பிளான் சொதப்பிருச்சி.